சின்ன வயசுல இருந்து எனக்கு இப்போ 37 வயசு ஆகுது. இது வரைக்குமே விழுப்புரத்துல இருந்து எங்க ஊருக்கு பஸ் வரல. விழுப்புரத்துல இருந்து எங்க ஊர் 27 கிலோமீட்டர் பக்கத்துல தான் ஒரு ஊர் இருக்கு, சேக்குன்னத்தூர்னு. அங்க பஸ் வருது 5ஆம் நம்பர். அந்த 5ஆம் நம்பர் பஸ் ஒரு 2 கிலோமீட்டர் திருப்பி வாங்கன்னா எங்க ஊரு மட்டவாரன்னு ஒரு ஊர் இருக்கு. அதெல்லாம் மட்டவார ரோடு. மூணு ஊருமே வந்து இதனால பயனடைவாங்க. ஆனா அந்த பஸ்ஸை வந்து திருப்பி போட மாட்டாங்க. அது திருப்பி போட்டா நல்லா இருக்கும். அந்த பஸ் வசதி இல்லாதனால எவ்வளோ தூரம் நாங்க வந்து எவ்வளோ பசங்க வந்து படிக்க முடியாம போகுது. அப்படியே இருந்தும் இவ்வளோ பேர் படிக்கிறாங்க. எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா நான் படிக்கிறப்போ நான் மூணாவது இன்ஜினியர், அதுக்கு முன்னாடி ரெண்டு இன்ஜினியர் தான். அதுக்கப்புறம் வந்து டாக்டரே இல்லை நான் படிக்கிறப்பலாம். இப்பதான் பசங்க படிச்சு நீட்ல அதுல எல்லாம் பாஸ் பண்ணி வெளிநாட்டுல போய் படிச்சு டாக்டர் ஆனாங்க. இப்போ நாலஞ்சு டாக்டர் இருக்காங்க. லாயரும் பாத்தீங்கன்னா இப்போ ரெண்டு மூணு பேர் லாயர் வந்துட்டாங்க. அதே மாதிரி மற்ற ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இருக்குல்ல, அதுலயும் நிறைய பேர். மொத்தம் பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல ஒரு 1000 வீடு இருக்குது. 1000 வீட்டுக்கு ஒரு பஸ் இல்லை. 1000 வீடு இருக்குது, 4000 5000 ஓட்டு இருக்குது. ஆனா பஸ் வசதி இல்லை. இந்த பஸ் வசதி இல்லாதனால எவ்வளவு பாதிப்படைகிறோம் தெரியுங்களா? ஹாஸ்பிட்டல் இல்லை எங்க ஊர்ல. ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நாங்க விழுப்புரத்துக்கு தான் போகணும். இது மாதிரி நடந்த ஒரு இன்சிடென்ட்ல எங்க அத்தைக்கு வந்து பாம்பு கடிச்சிச்சு. இந்த 4 கிலோமீட்டர் கட்டல்ல வச்சு தான் தூக்கி போனாங்க. அப்போ வந்து அத்தை இறந்துட்டாங்க. எங்க அத்தை, எங்க அப்பாவோட அக்கா, அவங்களும் இறந்துட்டாங்க. அதே மாதிரி நான் இன்னொரு என் ஃப்ரெண்டோட அக்கா இறந்துட்டாங்கன்னு சொன்னேன்ல, அவங்களுக்குமே பாம்பு கடிச்சிச்சு. அவங்களையுமே வண்டியில தான் வச்சு விழுப்புரத்துக்கு நைட்டு 12 மணிக்கு கூட்டு போனாங்க. இவ்வளவு தூரம் வண்டியில போறதுக்குள்ள அவங்க இறந்துட்டாங்க. இத்தனை மாதிரி இது மாதிரி எவ்வளவு டெத் எனக்கு தெரிஞ்சு. அதே மாதிரி மருந்து குடிச்சிருவாங்கன்னு சொன்னேன்ல, நிறைய பேர் உடம்பு சரியில்லாம இல்ல இது மாதிரி இறந்தவங்க நிறைய பேர். ஒரு சில பேர் கோவத்துல ஏதாவது சண்டையில மருந்து குடிச்சிருவாங்க. அவங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போனா அதுக்குள்ள இறந்துருவாங்க. இது மாதிரி நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சே இறந்தவங்க நிறைய பேர் இந்த 37 வருஷத்துல கருத்தரிஞ்சில இருந்து நிறைய பேர் இறந்துட்டாங்க. ஓகேங்களா? இது மாதிரி கவர்மெண்ட் வந்து இப்ப எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான டவர் இல்ல, ஒரு பஸ் வசதி இல்ல, ஒரு ஹாஸ்பிட்டல் கூட இல்ல எங்க ஊர்ல. ஒரு கன்சீவா இருந்தா கூட அவங்களை இங்கிருந்து நாங்க வந்து விக்கிரவாண்டிக்கு போகணும், இல்லைன்னா இதுக்கு தான் போகணும். ஒரு பிரைமரி கிளினிக் கூட இல்ல எங்க ஊர்ல. கவர்மெண்ட் சார்பா சொல்றேன் நான். இவ்வளவு எந்த வசதியுமே இல்லாம இவ்வளவு தூரம் பசங்க படிச்சு நிறைய பேர் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் அது மாதிரி நிறைய பேர் வராங்க. ஓகேங்களா? எங்களுடைய வீடியோ பாக்குறவங்க யாராவது கவர்மெண்ட் ஸ்டாஃபோ இல்ல கவர்மெண்ட்ல இருந்து இந்த லைக் எம்பி எம்எல்ஏ யாருன்னா சாருங்க பார்த்தா கூட எங்களை வந்து இந்த ஒரு பஸ் வசதி செஞ்சு கொடுக்கணும், இது மாதிரி ஹாஸ்பிட்டல் வசதி எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். சப்போஸ் இது சிஎம் சார் வரைக்கும் போய் சேர்ந்தா கூட எல்லா கிராமத்துக்கும் இது மாதிரி பலன் அடையும். ஏன்னா அவங்களுக்குலாம் தெரியாம கூட இருக்கலாம், நாங்களாம் இவ்வளவு பாதிப்புல இருந்து தான் படிச்சு இவ்வளவு தூரம் துபாய் வரைக்கும் வந்திருக்கோன்றது நிறைய பேருக்கு தெரியாது. எங்களுடைய ஸ்பீச் இல்லை என்னுடைய ஸ்பீச் நிறைய பேருக்கு மோட்டிவேட்டா இருக்குன்றாங்க. எவ்வளவு பேர் அப்ப என்ன மாதிரி ஸ்ட்ரகிள் ஆகி இவ்வளவு தூரம் வந்திருப்பாங்க. ஓகேங்களா? என்னோட இன்னும் நிறைய நல்ல நல்ல பொசிஷன்ல இருக்கிறவங்க வெளிநாட்டுல அமெரிக்கா அது மாதிரி யூகே யூஎஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்க கூட என்ன மாதிரி கஷ்டப்பட்டு போனவங்களா தான் இருப்பாங்க. ஓகே மக்களே, இதே மாதிரி ஏன்னா இப்ப எனக்கு என்னன்னா அதெல்லாம் நினைச்சு பாக்குற கஷ்டமா இருக்கு. எங்க அத்தை இறந்துட்டாங்க, எவ்வளவு பேர் இறந்துட்டாங்கல்ல. இதுக்கப்புறம் பின்னாடி வரவங்க யாரும் இது மாதிரி ஒரு வசதி இல்லாம ஒரு கர்ப்பிணி பெண்ணோ யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். எங்க மூலியமா இந்த பஸ் வசதி எங்க ஊருக்கு வந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த நேரத்துல நான் எல்லாருமே ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன், கவர்மெண்ட்ல இருக்கிற இந்த ஹையர் அஃபிஷியல்ஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் தயவுசெய்து அந்த பஸ் வரதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ப்ளஸ் ஹாஸ்பிட்டல் வரதுக்கு, ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூலு கட்டுறதுக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அங்கங்க ஒரு பக்கத்துல இருக்கிற கிராமத்துக்கு ஒரு 3-4 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர்ல, 5 கிலோமீட்டர்ல பண்ணாங்கன்னா எல்லா கிராமமும் இன்னும் நல்லா மென்மேலும் வரும். ஏன்னா கிராமம் தான் வந்து ஒரு கண்ட்ரியோட முதுகெலும்புன்றாங்க. அதுக்கு தேவையான ஃபெசிலிட்டி பண்ணாலுமே எல்லாமே நல்லா வந்துடும்.
ஓகேங்களா? ஓகே மக்களே, நீங்களும் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்களும் என்ன மாதிரி கஷ்டப்பட்டு எவ்வளோ பேர் கிராமத்துல இருந்து வந்திருப்பீங்க வெளிநாட்டுக்கு. நீங்களுமே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய கஷ்டத்தையுமே சொல்லுங்க. அது மூலியமா வந்து உங்க ஊருக்கு ஒரு பஸ் வந்தா கூட எங்களுக்கு சந்தோஷம் தான். ஓகே மக்களே.